வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்தியாவின் தேஜஸ் போர் விமானத்திற்கு துபாய் வானில் ஏற்பட்டு அந்த திடீர் சாய்வு ஒரு அசாதாரண விபத்து மட்டுமல்ல, அதற்கு பின் உலகளாவிய ஏழு லேயர் டிஜிட்டல் தாக்குதல் செய்யப்பட்டது என்பதை இந்திய உளவுத்துறை தற்போது உறுதிப்படுத்துகிறது. விபத்து நடந்த பத்து நிமிடங்களுக்குள் ஜோடிக்கப்பட்ட வீடியோக்கள், இந்திய எதிர்ப்பு கதை, ஏற்றுமதி தடுப்பு முயற்சிகள், போலி உளவு தகவல், மின்னஞ்சல்கள் அனைத்தும் ஒரே நேரத்தில் பரவ தொடங்கியது. இந்த வீடியோவில் அந்த ஏழு லேயர் shadow network எப்படி வேலை செய்கின்றது, அதன் பின்னால் இருப்பது யார், இந்தியாவின் எதிர் நடவடிக்கை என்ன, எல்லாவற்றையும் புலனாய்வு நிஜத்தில் ராணுவ உளவுத்துறை டோனில் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இது இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் புதிய டிஜிட்டல் பனிப்போர். அதை பார்ப்பதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். இந்தியாவின் விமானப்படை தேஜஸ் போர் விமானத்திற்கு துபாய் வானில் ஏற்பட்ட அந்த திடீர் சாய்வு உலகம் முழுவதும் ராணுவ வட்டாரங்களின் மனதில் ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணியில் இயங்கும் மறைமுக டிஜிட்டல் தாக்குதல்களை நடத்தியது யார்? இந்தியாவில் தேஜஸ் விமானத்தின் மீது டிஜிட்டல் தாக்குதல் என்பது சமூக வலைதளங்களில் தேஜஸ் விமானம் வீழ்ந்தது பற்றி வெளியாகும் பொய் பிரச்சாரம். அந்த கேள்வி விபத்தை தாண்டி ஒரு பெரிய பன்னாட்டு டிஜிட்டல் உளவுத்துறை மோதலின் தடயங்களை வெளியே கொண்டு வந்தது. இந்திய விமானப்படை அதிகாரிகளுக்கு இது ஒரு சாதாரண விபத்து அல்ல, மாறாக ஒரு குறுக்கிட்ட தகவல் போர் மற்றும் ஒரு டிஜிட்டல் பனிப்போர். இது அவர்களுக்கு ஒரு செயற்கையான டிஜிட்டல் தாக்குதல் எவ்வாறு செயற்படுகிறது என்பதை கண்கூடாக காட்டும் நிஜமான சான்றாக இருந்தது. விபத்து நடந்து அடுத்த பத்து நிமிடங்களுக்குள் சமூக வலைதளங்களிலே உருவாக்கப்பட்டு ஜோடிக்கப்பட்ட காட்சிகள், திருத்தப்பட்ட வீடியோக்கள், உண்மையுடன் தொடர்பில்லாத நிபுணரின் கருத்துக்கள், தேஜஸை குறை சொல்லும் புதிய புயல்கள் அனைத்தும் ஒரே வேகத்தில் பரவத் தொடங்கின. இது சாதாரண மனித உணர்ச்சி பதிவுகளின் வெளிப்பாடு அல்ல. இது கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்திய உளவுத்துறை அமைப்புகள் கண்காணித்து வந்த ஒரு திட்டமிட்ட டிஜிட்டல் தாக்குதல் வடிவமைப்பின் பரீட்சை நாள் மாதிரி. இந்த ஜோடிக்கப்பட்ட தகவல்களை உருவாகும் வலையமைப்பு மொத்தம் ஏழு லேயர்களில் இயங்குகிறது என்பது இந்திய உளவுத்துறைகள் கண்டுபிடித்துள்ளன. அந்த ஏழு லேயர்களுக்கும் ஒன்றுக்கு பின் ஒன்று என்று துல்லியமாக செயற்படும் போது எழும் கேள்வி, இந்த திட்டமிட்ட தாக்குதலின் பின்னணியில் இருப்பது யார்? எந்த நாட்டின் உளவுத்துறை பாணி இது? சரி, இந்திய உளவுத்துறைகள் கண்டுபிடித்த ஏழு லேயர்களும் அவை. டிஜிட்டல் தாக்குதலின் முதலாவது லேயர் ரேபிட் ட்ரிகர், அதாவது விரைவான தூண்டுதல். எந்த ராணுவ சம்பவமும் நிகழ்ந்த பத்து நிமிடங்களில் ஜோடிக்கப்பட்ட டெம்ப்ளேட்கள் உருவாகின என்பது சந்தேகத்துக்குரிய ஒன்று. அவ்வளவு விரைவாக யாராலும் பத்து நிமிடங்களுக்குள் ஜோடிக்கப்பட்ட டெம்ப்ளேட்களை உருவாக்க முடியாது. இது சாதாரண டிஜிட்டல் எதிர்வினை அல்ல, இது முன்கூட்டியே தயாரிக்கப்பட்ட டிஜிட்டல் தாக்குதல் வடிவமைப்பு.
அப்படியானால் அதை முன்கூட்டியே தயாரித்தவர்களுக்கு விபத்து நடக்கப் போவது முன்கூட்டியே எப்படி தெரிந்தது? அல்லது முன்கூட்டியே தயாரிக்கப்பட்ட டெம்ப்ளேட்களில் விபத்தை கொண்டு போய் பொருத்தினார்களா? தேஜஸ் சம்பவம் இடம்பெற்ற பத்து நிமிடங்களுக்குள் இந்தியா விமானங்களை தயாரிக்க திறன் அற்றது என்று ஜோடிக்கப்பட்ட கருத்துக்கள் வெளிவந்தன. விபத்து எப்படி நடந்தது என்ற உண்மை விளக்கங்கள் வெளியே வருவதற்குள் பொய்க்கருத்தை மக்களிடம் பதிவு செய்வது இந்த முதலாவது லேயரின் முதன்மை நோக்கம். இரண்டாவது லேயரில் bot flooding செய்யப்படுகிறது. அதாவது அந்த தகவல் வெள்ளம் போல பாய்ந்து வருகின்றது. ஆயிரக்கணக்கான பொட் கணக்குகள் ஒரே கருத்தை பதிய தொடங்கும். மனித குரலாக நடிக்கும் இந்த பொட்கள் ஒரே மாதிரியான வாக்கியங்களை வெகுஜனமாக பதிவிடுகின்றன. இந்தியாவால் நம்பகமான போர் விமானம் உருவாக்க முடியாது, தேஜஸ் தோல்வி, எச்ஏஎல் திறமையற்றது, இதே போன்று ஜோடிக்கப்பட்ட கருத்துக்களை பெரும்பான்மை நம்புகின்றார்கள் என்று தவறான சித்திரத்தை அவர்கள் உருவாக்குகின்றார்கள். அதாவது ஒரே கருத்து வெவ்வேறு திசைகளில் இருந்து வரும்போது பெரும்பான்மையாக அப்படித்தான் நினைக்கின்றார்கள் என்று நம்ப வைக்கும் ஒரு மனோ தத்துவ உக்தி அது. இந்தியாவின் அளவு அமைப்புகள் இதை கடந்த மூன்று ஆண்டுகளில் தரவுகளில் நுணுக்கமாக ஒப்பிட்டு பார்த்தன. அதன் பின் இது ஒரு இயல்பான சமூக ஊடகம் தாக்கம் அல்ல, இது கட்டமைக்கப்பட்ட உளவுத்துறை நடவடிக்கை என்று உறுதியாக நம்புகின்றனர். அது இரண்டாவது லேயர். மூன்றாவது லேயரில் இன்னமும் அபாயகரமான நிலை, எமோஷனல் ஆங்கிள் அட்டாக், உணர்ச்சிகர கோண தாக்குதல். மனித மனம் உணர்ச்சியால் இயக்கப்படுகிறது என்பது இந்தியாவின் எதிரி நெட்வொர்க்குகள் நன்றாக அறிவார்கள். பைலட் உயிரிழப்பு அவரது குடும்பத்திற்கு பேரிழப்பு, இதற்கு எச்ஏஎல் தான் பொறுப்பு போன்ற உணர்ச்சி சொற்களை அவர்கள் மனதை கவரும் வகையில் பயன்படுத்துகின்றனர். இந்த பதிவுகள் ஜோடிக்கப்பட்டவையாக இருந்தாலும் உணர்ச்சிக்கான தாக்கம் மிக வேகமாகவே பரவுகின்றது. மக்கள் தொழில்நுட்ப விவரங்களை பார்க்காமல் உணர்ச்சியை பின்பற்றி நம்ப தொடங்குவார்கள். இதுவே இந்தியாவின் எதிரி நாடுகளின் முக்கிய ஆயுதம். அது மூன்றாவது லேயர். நான்காவது லேயர் என்ன? அதை பார்ப்பதற்கு முன் எமது ராணுவ புலனாய்வு புரிவதற்கு இலகுவாக உள்ளதா? இதில் விஷயம் உள்ளதா? வேறு ஏதாவது ஊடகத்தில் நீங்கள் இப்படியாக விலாவரியாக பார்த்திருக்கிறீர்களா? இது பயனுள்ளது என்றால் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். நான்காவது லேயர் இந்திய எதிர்ப்பு கதை. எல்லா ஜோடிக்கப்பட்ட பதிவுகளின் மைய திசை ஒன்றே. இந்தியா உயர்தர ராணுவ தொழில்நுட்பத்தை உருவாக்கும் திறன் அற்றது. இந்த கருத்தை உலக சந்தைகளில் பதிய செய்தால் இந்தியாவின் பாதுகாப்பு வலிமை மட்டுமல்லாமல் அதன் நீண்ட கால விமான ஏற்றுமதி சந்தையும் பாதிக்கப்படும். இதனை இந்திய எதிரி நாடுகள் மிக சீரியஸாக பயன்படுத்துகின்றன. ஐந்தாவது லேயர் எக்ஸ்போர்ட் டிஸ்ட்ரப்ஷன் அட்டம், ஏற்றுமதி இடையூறு முயற்சி. தேஜஸ் வாங்க ஆர்வம் கொண்ட தென்கிழக்காசிய நாடுகள், ஆசிய பசிபிக் நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் ஆகியவற்றின் சமூக ஊடக பதிவுகளில் இது ஜோடிக்கப்பட்ட பதிவுகள் அந்தந்த நாடுகளின் மொழிகளில் வெளியிடப்படுகின்றன. தேஜஸ் பாதுகாப்பற்றது, இதன் பயிற்சி போதவில்லை, இந்திய விமானப்படை உள்நோக்கத்தை மறைக்கிறது என்று ஜோடிக்கப்பட்ட செய்திகளை பரப்பி வருங்காலத்தில் விமானம் வாங்கும் நாடுகளின் கருத்தை மாற்ற முயல்கின்றன. ஆறாவது லேயர் பேரல் ரூமர் சேனல்ஸ், சமாந்தர வதந்தி மேடைகள். யூடியூப், டெலிகிராம், எக்ஸ், டிக்டாக் உட்பட வெவ்வேறு தளங்களிலே ஒரே வகையான விரலை காட்டும் கதைகள் அமைக்கப்படுகின்றது. வெவ்வேறு மொழிகளில் வெவ்வேறு அக்கவுண்ட்களில் ஒரே ஜோடிக்கப்பட்ட கதை. இது திட்டமிட்ட டிஜிட்டல் உளவுத்துறையின் செயல்முறை. ஒரே சில நிமிடங்களில் உருவாகும் இந்த பல்லாயிரக்கணக்கான பதிவுகள் சமூக ஊடக பதிவுகளிலே ஜோடிக்கப்பட்ட கதையை உண்மை போல காட்டுகின்றன.
ஏழாவது layer real world influence targeting, நிஜ உலக செல்வாக்கை இலக்காக கொண்டது. இதுவே மிகவும் ஆபத்தான கட்டம். சில சர்வதேச செய்தியாளர்களுக்கு உள்வட்ட தகவல்கள் கிடைத்தன என்று ஜோடிக்கப்பட்ட மின்னஞ்சல்கள் அனுப்பப்படுகின்றன. Paraparappu Media-வின் இமெயிலுக்கும் இதே போன்ற மின்னஞ்சல்கள் வந்தன. இந்த உள்வட்டம் என்பதை ஜோடிக்கப்பட்ட ஒரு கற்பனை மேடை. சிலர் இதை உண்மையானது என்று நினைத்து வெளியிட முயல்கின்றார்கள். விசாரணை முடிந்த பின்னர் உண்மை விளக்கங்கள் வந்தாலும் ஜோடிக்கப்பட்ட தகவல் உலக சந்தையிலே ஏற்கனவே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திவிட்டு இருக்கும். இந்த ஏழு லேயர்களில் முதல் மூன்று லேயர்களே பொதுமக்களுக்கு தெரியக்கூடியவை. ஆனால் அதனுடன் இயங்கும் நான்கு லேயர்கள் உளவுத்துறை நிபுணர்களை பார்த்து உணர முடியும். மின்னஞ்சல்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியாத அண்டர் கிரவுண்ட் நெட்வொர்க் போல இது உலகம் முழுவதும் ஒரு ஷேடோ ஆபரேஷன் அமைப்பாக செயல்படுகின்றது. இந்திய உளவுத்துறை வட்டாரங்கள் இதை பற்றி சொல்லும் போது இது இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் புதிய போர்முனை என்று குறிப்பிடுகின்றன. இந்த பின்னணியிலே இந்தியாவின் எதிர் நடவடிக்கைகள் தொடங்குகின்றன. இந்திய ராணுவ உளவுத்துறை கடந்த வருடம் டி சி எம் சி என்ற சிறப்பு பிரிவை இயக்க தொடங்கியது. அதன் விரிவாக்கம் digital counter misinformation cell. இந்த பிரிவின் முக்கிய பணி ஜோடிக்கப்பட்ட திருத்தப்பட்ட தவறான தகவல்கள் நொடிகளை மேப் செய்வது. விபத்து நடந்து பத்து நிமிடங்களுக்குள் ஜோடிக்கப்பட்ட பதிவுகள் எங்கிருந்து வந்தன, எந்த நாடுகளின் சர்வர்களை பயன்படுத்தியது, எத்தனை பொட் கணக்குகள், எத்தனை உண்மையான பயனர்கள் பங்கேற்றார்கள், அனைத்தும் துல்லியமாக கணக்கிடப்படுகிறது. இதற்கான கணக்கெடுப்பு செயல்முறை இந்தியாவின் சிக்னல் இன்டெலிஜென்ஸ் பிரிவுடன் இணைந்து செயல்படுகின்றது. இந்த ஜோடிக்கப்பட்ட பதிவுகள் சிலவற்றில் சீனாவின் அரசுசார் நிறுவனங்களின் அடையாளங்களை காணப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட நாட்களில் அவர்கள் பயன்படுத்தும் சொற்களின் வடிவமைப்பு, பதிவுகளின் நேர இடைவெளி, ஒரே மாதிரியான உலாவி தடங்கள், ஒரே ஐபி கிளஸ்டர் இவற்றை இந்திய உளவுத்துறை அதிகாரிகள் நன்கு பதிவு செய்துள்ளனர். இந்த தரவுகள் இந்தியாவின் டிஜிட்டல் புலனாய்வு செயல்முறைகளில் மிக முக்கிய தடயங்களாக மாறியுள்ளன. இந்த ஜோடிக்கப்பட்ட தாக்குதல்களை கட்டுப்படுத்த துபாய் ஏர் ஷோவின் ஹோஸ்ட் நேஷன் ஐக்கிய அரபு அமீரகம் இந்தியாவுடன் இணைந்துள்ளது. துபாய் அதிகாரிகள் ஜோடிக்கப்பட்ட தகவல்கள் பரவாமல் தடுக்க இந்தியாவுக்கு உடனடி தொழில்நுட்ப உதவி வழங்கினார்கள். இது துபாய் ஏர் ஷோவின் நம்பகத்தன்மைக்காக மிக முக்கியமான ஒரு ஒத்துழைப்பு. தேஜஸ் விபத்து உலக நாடுகள் தங்கள் உள் எதிர்வினைகளை வெவ்வேறு கோணங்களில் அளித்தன. அமெரிக்கா இதை ஒரு பொதுவான விமான விபத்தாகவே பார்க்கின்றது. இந்தியாவின் வளர்ச்சி, ராணுவ வலிமை, விமான தொழில்நுட்ப முன்னேற்றம் ஆகியவை இந்தோ பசிபிக் சமநிலைக்காக அமெரிக்கர்களுக்கு அவசியமானது. ரஃபால் திட்டத்தில் இந்தியாவுடன் இணைந்துள்ள பிரெஞ்சு பாதுகாப்புத்துறை இதை ஒரு ஐசோலேட்டட், அதாவது தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவம் என்று மட்டுமே கருதுகின்றது. ரஷ்யா வழக்கம் போல் இந்தியா இந்த நாட்டுடன் இப்போது அதிக ராணுவ சாதனங்களை வாங்குகிறது என்பதை மட்டுமே கவனிக்கும் நாடு என்பதால் இந்த விபத்தால் அவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. ஆனால் சீனாவின் டிஜிட்டல் நெட்வொர்க்குகள் இந்த விபத்துக்கு பிறகு அதிக செயற்பாட்டில் இருந்துள்ளன. அவர்கள் வெளிப்படையாக கருத்து கூறவில்லை. ஆனால் அவர்களின் போட்கள், ட்ரோல் ஃபார்ம்ஸ், ஜோடிக்கப்பட்ட நெட்வொர்க்குகள் அனைத்துமே தேஜஸ் சம்பவத்தை பயன்படுத்தி தங்கள் anti India narrative பன்னாட்டு சந்தையில் பரப்ப முயன்றன. பாகிஸ்தான் இதை சந்தோஷத்துடன் பயன்படுத்த முயன்றது. ஆனால் ராணுவ நிபுணர்கள் இதை பொறாமை நோயின் விளைவு என்று மட்டுமே கருதுகின்றனர்.